ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கார சட்னி தோசை இதுக்கெல்லாம் ஆப்பத்துக்கெல்லாம் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம், புளி பாருங்கள் துளியூண்டு கழுவி வச்சுருக்குது, காஞ்ச மிளகா கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம். இதை அரைச்சி தாளிச்சோம்னா சட்னி ரெடியாக இருக்கும். சூப்பராக இருக்கும் சட்னி. எப்படி அரைச்சி பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, காஞ்ச மிளகா, துளியூண்டு புளி, சின்னதாக இழந்த பசோடு புளி, உப்பு, அப்புறம் தேங்காய் கொஞ்சம் போட்டு பச்சையாக அரைச்சாச்சு. இப்போ வந்து தாளிச்சு ஊற்றினா சட்னி ரெடியாயிடும். சட்னி சூப்பராக இருக்கும். தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிட்டிங்கன்னா இது சூப்பராக இருக்கும் நல்லா. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காயணும் கடுகு போடலாம். பச்சையாக அப்படியே அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடுகு போட்டுக்கலாம். வெடிக்கிட்டோம், கடுகு வெடிக்கிட்டோம். கொஞ்சம் அதுக்கு பச்சையாக அரைச்சதுனால கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். தாளித்து கொட்டினோம்னா நல்லா வணக்கில் பச்சையாக தான் அரைச்சிருக்குது, அதனால் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். கடுகு வெடிச்சிருச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு. பெருங்காயம் போட்டு இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றணும். பச்சையாக அரைச்சிருக்கனால தாளித்து ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. கார சட்னி தயார். இது தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வாங்க சாப்பிட்லாம்.